இந்த கோவிலில் இருக்க முருகனை மூணு ஆபத்தை கடந்து தான் உள்ள இருக்க முருகனையே பார்க்க முடியும். உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா ஓ முருகனு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல முருகனுக்கும் குரங்குக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இங்கே இருக்க முருகன் சிலைக்கு பக்கத்தில் இரவு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு மனித உருவத்தில் குரங்கு தலையோட ஒரு ஆள் நிற்கிறத பல பேர் பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த கோயிலுக்குள்ளே யாருமே போகக்கூடாதாமா, அந்த கோயிலை அடைச்சி தான் வச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் ஒரு ஆள் உள்ளே போயிருக்கான். அப்போ அவர் காணாமலே போயிட்டாரு. ஒரு வேளை அது ஆஞ்சநேயரா இருக்குமான்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாதாமா, அது ஒரு அரக்க ரூபத்தில் இருந்திருக்கும். ரெண்டாவது சிவப்பு பனிக்கூடம். இந்த மலையில ஏகப்பட்ட பாறைகள் இருக்கும். அந்த பாறைகள்ல பகல் நல்லா சுத்தமா இருக்கும். ஆனா இரவு நேரத்துக்கு வந்த பிறகு அந்த பாறையில விடிஞ்சு பார்க்கும்போது ஏகப்பட்ட ரத்த கரைகள் பாறை முழுக்க கொட்டி கிடக்குமாமா. ஆனா அந்த ரத்த கரைலாம் எப்படி வருது, எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. மூணாவது, இந்த முருகன் கோயிலுக்கு பின்னாடி ஒரு சமாதி இருக்கு. அதை சில பேர் ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. ஆனா பல மக்கள் அங்க யாரையோ புதைச்சிருக்காங்க. இங்க பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வேலை செஞ்ச பூசாரி தான் இறந்து போயிருப்பாரு. அவரை தான் அதுக்கு பின்னாடி புதைச்சிருக்காங்க. அவரோட ஆவி இன்னமும் கோயில் சுத்தி வருது. அவரை தாண்டி தான் உள்ள இருக்கிற முருகனையே பார்க்க முடியும்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க.